ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா THUG LIFE பற்றி தான். ஸோ THUG LIFE வந்து இதுக்கு முன்னாடி என்ன படமாக இருந்துன்னு சொல்லி கமல் சாரே சொல்லிட்டாரு. ஸோ தலைவன் இருக்கின்றான் தான் THUG LIFE தான். என்னையா சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க, எனக்கே ஷாக் தான். ஸோ கமல் சார் தலைவன் இருக்கின்றான் அப்படின்ற ஸ்கிரிப்டை வந்து கொடுத்து மணிரத்னம் அவர்கள் ஒர்க் பண்ண சொல்லி அவர் வந்து அதில் கேரக்டர்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஷஃபிள் பண்ணி, ஏன்னா அமர் அப்படின்றவன் வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டராக தான் இருக்குது, ஹீரோவாக தான் வந்து வச்சுருந்தார். பட் அதை வந்து நெகட்டிவ் கொண்டு போயிட்டு வேறு மாதிரி வந்து மணிரத்னம் கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிட்டாரு அப்படின்ட்டாரு. அது வந்து ஹிந்தியில் தான் முதல் நடக்கிறதா இருந்துச்சான். அதாவது ஹிந்தியில் வந்து அமர் ஹே அப்படின்ற மாதிரி டைட்டில் வந்து வச்சுருந்தோம். ஸோ மணிரத்னம் அவர்கள்ட்ட கொடுத்து அதை வந்து கான்ட்ராஸ்டாக அவர் வந்து மாற்றிட்டார். பார்க்கும் பொழுது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ இன்புட்ஸ் வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இந்த படம் வந்து பண்ணியிருக்கோம், இந்த படம் வந்து நன்றாக பேசப்படும் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட் மணிரத்னம் எனக்கு வந்து அந்த நரேட் பண்ணும்பொழுதே தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி கமல் சார் இந்த தக் லைஃப்க்கான ப்ரொமோஷனில் அப்போ இந்த கதை எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி தலைவன் இருக்கின்றான் எப்போ வரப்போகுது எப்போ வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தோம். அது இதுதான். ஓகே, ஸோ கமல் ரசிகர்கள் எல்லாருமே ஹாப்பியாக இருப்பீங்க இந்த நியூஸை கேட்டு அப்படிங்கிறது என்னால் வந்து யூகிக்க முடியுது. ஸோ மணிரத்னம் சார் என்ன மாதிரி ஸ்க்ரீன் பிளேயில் அதை யூட்டிலைஸ் பண்ணி எப்படி கமல் சாருடைய ஸ்கிரிப்டில் வந்து விளையாண்டுருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய அவுட்புட் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இன்னும் 8 நாட்கள் தான் இருக்கிறது தக் லைஃபுக்கு. யார் யாரெல்லாம் வந்து பயங்கரமான வெறியான ஒரு மொமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரி, கமல் சார் அப்படின்னாலே இந்த கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது பஞ்சமே இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி எடுத்து இப்படி பண்ணார் அப்படி பண்ணார்னு சொல்லிட்டு பேசுறது தான் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மக்கள்னு சொல்ல முடியாது, சில ஹேட்டர்ஸுக்கு அது வந்து குதூகலமாக இருக்கும். அந்த வகையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல செய்தி சொல்லிட்டு அடுத்து ஒரு கெட்ட செய்தி சொல்லுவோம். அதுவும் நல்ல செய்தி தான், பட் இருந்தாலும் சொல்கிறேன். கமல் சார் எம்பி ஆகிட்டார். என்னையா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? Yes, very happy. ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பேச்சை கேட்டு மாற்று என்று சொல்லிவிட்டு முட்டாள் மாதிரி இருந்துக்கிட்டு மக்களிடத்தில் முட்டாளாகி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, திருப்பி திருப்பி தேர்தலில் போய் தோத்துட்டு காசையும் எல்லாத்தையும் இழந்துட்டு இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி சாணியில் முக்கி செருப்பால் அடிச்சு தான் வந்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி ப்ரில்லியண்ட்டாக மூவ் பண்ணாமல் சரி நம்ம அதோட ப்ரில்லியண்ட்டாக யோசிப்போம்னு சொல்லிட்டு டிஎம்கே தான் இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கானுங்க, ஓகே ரைட், அதில் ஒரு சீட் வாங்கி உள்ளே போய் உட்காந்து அதுக்கடுத்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு. ஸோ எம்பி ஆகிட்டார். டிஎம்கே டிக்ளரேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. 4 பேர் வந்து நியமிச்சிருக்காங்க. 3 டிஎம்கேலேருந்து, 1 மக்கள் நீதி மய்யம் கமல் சார். ஓகே, ஸோ அது வந்து ரொம்ப வேற லெவலில் எல்லாத்துக்கும் வந்து புகைச்சல் கிளப்பிட்டு இருக்கு. என்னப்பா ரிமோட்டை உடைச்சாரு, டிவியை உடைச்சாருன்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்கள். சரிடா ரிமோட்டையும் டிவியும் உடைச்சார்ல, என்னத்தை ஓட்டுடா போட்டீங்க, எப்படிடா கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே திருப்பி கேட்கலாம். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா.
அது ஸ்டேபிள் ஆகிறக்குள்ளேயும் வரிசையாக வாழ்த்துக்கள் வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் டிஎம்கேலேருந்து நிறைய பேர் வந்து கமல் சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, சும்மா இருக்க முடியுமா? பெங்களூரில் நேற்று ஒரு விஷயம் நடந்தது தெரியுமா உங்களுக்கு? இபிசு கன்வென்ஷன் நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது பாஸ் வந்து லிமிட்டடு தான், அது வந்து நீங்கள் எழுதி கொடுத்தா தான் உள்ளே கிடைக்கும், வெளியே இருந்து பார்க்குறவங்க ஆடியன்ஸ் தான், அது நீங்கள் வந்து பார்த்துக்கணும், ஓன் ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வெளியே வந்து கூட்டம் பயங்கரமாக கூடிடுச்சு, கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. அதுலேயே கொஞ்சம் பரபரப்பாச்சு. THUG LIFE அப்படின்ற அந்த ஒரு படம் பயங்கர பாசிட்டிவாக வந்து ஒரு ரிப்போர்ட் இருக்குது அப்படின்றதுனால பயங்கரமான ஒரு கூட்டம். சரியா? அதுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் எப்படி பொறுப்பாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க க்ளீனாக சொல்லிட்டாங்க. அங்கே நேரில் போனவரும் ஒருத்தர் நேற்று நம்ம நண்பர் கமல் சாரோட ரசிகரும் வந்து நமக்கு அனுப்பியிருந்தார், ஒஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஜி, நீங்கள் அப்படி தெரியாமல் சப்போர்ட் பண்ணாங்க ஜி அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கு தெரிஞ்சு தெரியாமல் சப்போர்ட் பண்ணுறதில்லைங்க, பேசிக்கான ஒரு ரூல் தான். விஐபிக்கு எல்லாத்துக்கும் பாஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு, அதை நீங்கள் புக் பண்ணி போயிருக்கணும். இல்லை போகலை, கிடைக்கல அப்படின்னா ஆடியன்ஸ் எங்கே போய் பார்ப்பீங்க? அங்கே அவ்வளோதான், அந்த இடத்துல அங்கே எப்படி ஆர்கனைஸ் பண்ண முடியும்? 1500 பேரை பண்ண முடியாது. ஸோ வெளியே தான் இருக்க சொல்லணும். அது கமல் சார் அங்கேயே சொல்கிறாரே, அந்த இபிசு கன்வென்ஷன் சென்டர் வெளியே நான் பேசிகிட்டு இருக்கும் பொழுது சொல்கிறார், இவ்வளோ ஊரை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்றார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாருமே அதை வந்து எதிர்பார்க்கல. பட் அந்த டைமில் எல்லாரும் வந்துட்டாங்க. கமல் சார் இருக்கிற ஒரு கிரேஸ், THUG LIFE உடைய ஒரு கிரேஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டாங்க. பட் அதை என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அது அவுட் ஆஃப் the reach அப்படின்றதுனால அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா THUG LIFE பேனர்லாம் கிழிச்சிட்டாங்க. சரி, யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா கனடாவில் ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது தமிழ்ல இருந்து தான் அப்படியே கனடா சூப்பர் ஸ்டார் சிவானா வச்சு கமல் சார் சொல்லுவார் தெரியுமா, அதுக்கடுத்து நீங்கள் அதுலேருந்து வந்துட்டீங்க, நீங்களும் அன்பை பெற தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லுவார். அதை எடுத்து மவனை அடிச்சு நொறுக்கிட்டாங்க. THUG LIFE பேனரை போட்டு கிழிக்கிறாங்க. அது வந்து THUG LIFE படத்தை வந்து கன்னடத்தில் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்டா அப்படி இப்படின்றாங்க. பயங்கரமான கொந்தளிப்பு. சரியா? அந்த நாட்டோட முதலமைச்சர் வேற லெவலில் சித்தராமையா வந்து பார்த்தீங்கன்னா கமாண்டை போட்டு என்னையா அவருக்கு தெரியும், வரலாறு தெரியாதியா அவருக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எடையூரப்பா பாஜகவுடைய தலைவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நகர்த்துறாரு கமல் சாரை. இன்னொரு சைடில் பேனர் கிழிக்கிறாங்க, உருவ பொம்மை எரிக்கிறாங்க, அப்படி இப்படின்னு பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஐயோ படம் வந்து நின்றுமா, படம் வந்து வருமா வராதாங்கிறப்ப எப்பா அதெல்லாம் வந்து இந்த படத்துக்கான ஒரு ப்ரொமோஷன்யா, சும்மா இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்கணும்யா. பாசிட்டிவ் மட்டும் கொண்டு போனால் ரீச் ஆக முடியாது, நெகட்டிவ் வந்தால் தான் ஒரு புஷ் வரும், என்னடா பண்ணியிருக்காங்க கனடாவில் அப்படின்ற மாதிரி உள்ளே வருவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரில பாரு அப்படின்ற மாதிரி மெய். ஏன்னா அந்த பெரிய பெரிய ஜாம்பவான்கள் கன்னடா சூப்பர் ஸ்டார் சிவானா வந்து ஏன் அமைதியாக இருந்தால், தமிழிலிருந்து தான் அந்த கன்னடா மொழி வந்தது அப்படின்னு சொன்ன கருத்துக்கு கன்னடம் தெரிவித்திருக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரிலாம் கதறிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு பக்கம் பார்ப்பதற்கு இருந்தாலும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட் இன்னைக்கு கேரளாவுக்கு தக்கு வந்து போயிருந்தாங்க. ஸோ தக்கு கேரளாவுக்கு போய் தக்கு பண்ணிட்டு இருக்கிறப்ப கமல் சார் கேட்குறாங்க, இந்த மாதிரி எப்பா பெரிய பிரச்சனை ஆகி போச்சு என்னொன்னே, ஏங்க பொலிட்டிஷியன்ஸுக்கு வரலாறே தெரியாதுங்க, ஹிஸ்டரினா வரலாறு தானே அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிட்டு, எனக்கே தெரியாதுயா, சரியா, நான் லவ் விஷயமா தான் சொன்னேன், நாங்கள் காதலை வந்து பரிமாறிக்கிட்டோம் தவிர அதற்காக மன்னிப்புலாம் கேட்க முடியாது, போங்கடா போய் போய் வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூப்பிட்டு வா அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டார். இங்கிட்டு கதறினவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாம மன்னிப்பு கேட்க முடியாதுன்ட்டாரே அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இது வந்து ஐயோ படத்தோடைய பாதிப்பு ஆயிருமா, THUG LIFE வந்து கன்னடத்தில் ரிலீஸ் ஆகும் போயிருமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அதெல்லாம் ஒரு வெங்காயமும் ஆகாது, ரிலீஸ் ஆகும். படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன்ஸ் தான் இது. ஓகே, ஸோ அதை பற்றி நீங்கள் உரி பண்ணிக்க வேண்டாம். சும்மா கிருட்டு கிருட்டு ப்ரொமோஷன் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஆனால் கமல் சாருக்கு ஆதரவாக நிறைய பேர் வந்து ஸ்டாண்ட் பண்ணாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. என்ன அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள், சீமான் அவர்கள், திருமாவளவன் அவர்கள் எல்லாருமே தமிழ் தானப்பா, கரெக்டாக தானே பேசியிருக்காரு, இதில் என்னடா அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூவில் போட்டு நிற்கிறாங்க. ஸோ எல்லாருமே கமல் சாரை ஒரு ப்ரொடெக்ட் மாதிரி, ஷீல்டு மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பயங்கரம். ஸோ இன்னைக்கு கேரளாவில் ப்ரொமோஷன் இப்போ போயிட்டு இருக்கு. த்ரிஷா அவர்கள் எல்லாமே வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very very good, very positive for the film அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். ஏன்னா நெகட்டிவ் வேணும், பாசிட்டிவ் வேணும். அப்போ தான் ஃபிலிமோட சக்ஸஸ் வந்து ரொம்ப கேரண்டீடாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது எனக்கு தோணுது. ஓகே, ஸோ அடுத்து லவ் லெட்டர் Kamal Haasan அவர்களுக்கு ரீசெண்டாக கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கர் கேட்குற சூப்பர் சிங்கர் மேடையில் உடனே கமல் சார் வந்து இருந்தால் அஞ்சு வண்ண பூவே போட்டிருக்காரு, விண்வெளி நாயகா போட்டிருக்காரு, இதுக்கு மேலே என்னங்க எனக்கு லவ் அப்படின்ற மாதிரி ரஹ்மானை கை காட்டின கமல் சார் அருமையாக இருந்தது. அப்புறம் நிறைய பேர் கமல் சாரோடைய எம்பிக்கு வாழ்த்திருக்காங்க, நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அப்புறம் சூப்பர் சிங்கரில் லைஸ் நெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அதாங்க கமல் சார் வந்து டான்ஸ் ஆட வச்சு சில ஏஞ்சி வந்து என் ஜோடி மஞ்சக்குருவி, அந்த பொண்ணு வந்து பேட்டியில் சொல்லியிருக்கு, அவர் வருவார்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க, நான் போய் சும்மா தான் கூப்பிட்டேன், ஆனால் வந்துட்டாரு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் அவர் வந்து சொன்னார் என்கிட்ட ஒரு விஷயம், அது வந்து என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணிடு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது, கடைசி வரைக்கும் இதுக்கு நீ போராடு, விட்டுறாது அப்படின்னு சொன்னார். அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹோப் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா கமல் சார் உட்காந்த சேரில் ஒருத்தவங்க போஸ்ட் போட்டிருந்தாங்க, சேரை தட்டி கொடுத்து கிஸ் பண்ணிவிட்டு ஒருத்தவங்க போனாங்க போல். அப்போ வந்து ஒரு முதியவர் ஒருவர் ஒரு சின்ன குழந்தையோட வந்து அந்த சேரில், கமல் சார் சேரில் அந்த குழந்தைய உட்கார வச்சு அப்புறம் தூக்கி தூக்கி கொண்டு போனாராம். ஸோ அந்த லவ் கமல் சாருக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். Okay, love for Kamal Haasan never ends அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு தெரியுது. அடுத்து முக்தா ரவி அவர்கள், நம்ம நாயகன் படத்துடைய ப்ரொடியூசர், THUG LIFE மரண வெயிட்டிங்கா. ஏங்க Kamal Haasan அவர்கள் தான் உழைப்பால் முன்னேறிய ஒரு மனிதர், மா மனிதர். லிப்ஸ்டிக் போடாத ஒரே ஆள், லிப்ஸ்டிக் போட்டால் நடிக்க மாட்டாருங்க, அவ்வளோ தேவைக்கு தான் போடுவார், மற்றவங்க நடிக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வண்ண பூவே சாங்கு கம்போசிங் அப்போ ஒரு நிகழ்வு, அதாவது அந்த சிங்கர் பாட்டு பாடும்போதே அழுதுட்டாங்களாம், ரகுமான் அழுதுட்டாராம். அந்த மாதிரி நமக்கே கேட்கும்போது ஒரு இன்ட்ரூகிங்காக இருக்குல்ல, அது எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து இந்த சின்மயியோடைய வெர்ஷன் முத்துமலை ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணியிருக்கு. ஏங்க உங்களுக்கு ஒரு பேன் வந்து பண்ணீங்க, லிஃப்ட் பண்ணுங்க அந்த வைரமுத்து இஷ்யூவில். நமக்கே தோணுது இல்லை சின்மயி இஷ்யூ வாய்ஸ் வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.